அவலை வச்சு ஈஸியா ஹெல்த்தியா ஒரு லட்டு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க அவலை எந்த கப்ல எடுக்கிறீங்களோ எல்லா மெஷர்மெண்ட்ஸும் அதுலயே எடுத்துக்கோங்க. அவல் ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அது ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே கடாயில அரை கப் வேர்க்கடலை, அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஆறட்டும். ஆறுற டைம்ல சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப் அவலுக்கு நான் 3/4 கப்பு கருப்பட்டி எடுத்திருக்கேன். பாகு நல்லா கொதிக்கட்டும், அப்புறமா வடிகட்டிக்கலாம். இதுக்குள்ள இதை அரைச்சு எடுத்தாச்சு. இப்ப வடிகட்டின கருப்பட்டி தண்ணியில அந்த அரைச்ச அவல் பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ்லயே நல்லா கட்டியாயிரும். கட்டியானதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு கொஞ்சம் ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா கையில கொஞ்சம் நெய் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட ஹெல்த்தியான அவல் லட்டு ரெடி ஆயிருச்சு. ஜீனி யூஸ் பண்ணாம மண்டவெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
Thank you.